ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். முத்து வந்து அந்த கலவனை எப்படிடா கண்டுபிடிக்கிறது, அப்பா சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அதாவது ம ரோஹிணிகிட்ட கேட்டியா இந்த சிட்டியை பற்றி அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாப்புல. கேட்டேங்க, ஆனால் அப்படியே கேட்கும்போதே அவங்களுக்கு அப்படியே முகம் அப்படியே ஜில்லுன்னு பயங்கரமாக வேர்த்துருச்சு, என்னமோ மாதிரி இருந்தாங்க. ஆனால் தெரியாத மாதிரியே ரியாக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்ட்டையும் இந்த சிட்டி இந்த சிட்டிகிட்ட இந்த ரோஹிணி வந்து பணம் வாங்கினது, என் செல்ஃபோன் காணாமல் போனது, சிட்டி தான் இந்த வீடியோ வெளியிட்டது, இதில் ஏதோ மூணுலேயும் ஏதோ ஒரு பெரிய லிங்க் இருக்குது மீனா, உனக்கு தெரியுதா ஏதாவது அப்படின்னா, எதையும் கண்டபடி யோசிச்சுட்டே ஏதாவது மறுபடியும் ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துடாதீங்க, தயவுசெய்து கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, மொதல் இந்த பணத்தை ஆட்டையை போட்டு போனவனை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த டேரக்டர்கிட்ட அந்த டிவிசி ஆக்டர்கிட்ட கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இன்னும் அதை பற்றி கேட்கலங்க. அப்போ நாளைக்கு நீ போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போ, நான் வந்து கேட்டுக்கிறேன், நான் பேசுகிற விதமாக நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து நம்ம மீனா பூ கொடுக்க கிளம்புறாங்க. வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பூ கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்தம்மா அமௌண்ட்டு அப்படின்னு. இல்லைங்க சார், நான் வந்து வார வாரமோ இல்லை பத்து மாதம் மாதமோ நான் சேர்த்து வாங்கிக்கிறேங்க சார் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சார் இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் சார் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்போ சொல்லுறேன், சார் நான் உங்களை சீரியலில் நிறைய பார்த்துருக்கேன் சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், சார் உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. உடனே அவங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சார் உங்களால் எனக்கு ஒரு சின்ன உதவி ஆகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறா. என்னம்மா சொல்லுமா அப்படின்னப்போ அப்போ சொல்லிடுறாங்க அந்த மாதிரி ஃபேமிலியில் நடந்த பிரச்சனையை. என்னம்மா இப்படி ஏமாளிகளாக இருக்கிறாங்க அவங்க உங்கள் வீட்டில், முப்பது லட்சத்தை போய் அவனை நம்பி ஏமாந்துட்டீங்களா, அவன் எனக்கு கொஞ்ச நாள் தாம்மா பழக்கம், அவனு அப்புறம் ஃப்ராடு அப்படின்னு தெரிஞ்சு நான் அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டேம்மா. அப்போ சார் அவன் எங்கே இருக்கான் ஏதாவது டீட்டெயில் தெரியுமா சார் அப்படின்னு சொல்லி முத்து கேட்கும்போது அவங்க வந்து எங்கே இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியாதுப்பா, ஆனால் சொந்த ஊர் வந்து ஏற்காடு அப்படின்னு சொன்னது மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுப்பாங்களோ அந்த அம்மா வந்துடுறாங்க. வந்ததுமே அப்படியே பார்க்குறாங்க, மீனாவை முறைச்சி பார்க்குறாங்க. சார் வணக்கம் சார் அப்படி சொன்னமே அவங்க வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிவிட்டு, அம்மா நான் வந்து டெக்கரேஷன் பற்றி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், முன்னாடி வந்து welcome இது எல்லாமே உங்கள் பேர் என்னம்மா மீனா, மீனாட்ட கொடுக்கலான்னு நினச்சிருக்கிறேன், நீங்கள் உள்ளே வந்து மண்டபம் ஸ்டேஜ் இதுக்கு மற்ற டெக்கரேஷன் எல்லாமே நீங்கள் பண்ணிருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அது எப்படிங்க சார், எல்லாத்தையும் ஒரே ஆள்கிட்ட கொடுங்க சார், அப்போ தானே சார் நல்லாயிருக்கும், பிச்சு பிச்சு அவங்க பேர் உங்கள் பேரை கெடு என் பேரை கெடுத்துடக்கூடாது இல்லையா அப்படின்னா, அம்மா செய்ய இஷ்டமாக இருந்தால் செய்யுங்க, அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்படி அவங்க எங்கள் என் வீட்டுக்கு வந்து பூ கொடுக்குறவங்க, அவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், உங்கள் இஷ்டம்தாம்மா அப்படின்னு. சரிங்க சார் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னுமே அவங்களுக்கு அட்வான்ஸ் கொண்டு வந்து அந்த ப அந்த அவர் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. சரின்ட்டு வெளியில் போயிடுறாங்க. மீனாவும் பேசிட்டு ம வெளியில் வந்துடுறாங்க. அப்போ வந்தமே அந்த அம்மா வந்து சத்தம் போடுறாங்க, நீ என்ன எனக்கே எதிரியாக வர்ற,